என்னுடைய பார்வையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம், யானைக்கு நிகரான யானை பலம்னுவாங்களே, எங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு அரணா இருந்தார்.
பெரியார் மண்ணு சமூக நீதி மண்ணுன்றாங்க. பாபா சாஹேப் புறக்கணிக்கிற ஒரு திராவிட மாடல் ஆகுது. அப்படியாப்பட்ட திராவிட கட்சியை நம்ம புறக்கணிச்சே ஆகணும்.
அவருடைய கரிஷ்மா வந்து இப்போ இருக்கிற லீடருக்கு ஆனந்துக்கு கிடைக்காது. ஆனால் அவர் தன்னை ஒரு Armstrong மாதிரி நினைச்சிட்டு அவர் பண்றதும் இறங்குறதும் பில்டப் பண்றதும் ஓவரா இருக்கு. நீங்க ஒரு பெண்ணை வந்து பதவி பறிக்கிறது, அதுக்கும் சொல்லப்படுகின்ற காரணம் வந்து மிகவும் கீழ்த்தரமான ஒரு காரணம், ஆணாதிக்கத்தனமான ஒரு காரணம். வீட்டிலே இருங்க.
இவர் வந்து என்னையும் குழந்தையும் வீட்டுல இருக்க சொல்லியிருக்கிறாரு. என்னை வீட்டுல இருக்க சொல்லிட்டு சிபிஐ கேஸ் மட்டும் நீங்க பார்க்கணும்னு சொல்றாரு. அது எப்படி? அது என்னை வீட்லயும் இருக்க சொல்றாரு, கேஸையும் பார்க்க சொல்றாரு. அப்ப அவர் எதுக்கு வந்திருக்கிறாரு?
இந்த மாதிரி நேரத்துல வந்து இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. முன்னாடி ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ண ரஞ்சித் போன்றவர்கள்லாம் கள்ள மௌனம் காத்துன்னு இருக்காங்க. திருமதி Armstrong அவர்கள் தனித்து விடப்பட்டு ஒரு கண் கலங்கி ஊடகத்துல பேட்டி கொடுக்குறாங்க. இது போன்ற தருணங்களில் அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்க வேண்டியவங்க எல்லாம் அதை வச்சு அரசியல் பண்ண ரஞ்சித் எல்லாம் எங்க வாயை திறக்காணும். என்னுடைய பதவியை நீக்கக்கூடிய அதிகாரம் பெஹன்ஜி மாயாவதி அவர்களுக்கு தான் இருக்குது, என்னால் நியமிக்கப்பட்ட மாநில தலைவரான ஆனந்தனுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியும் ஒரு வேளை தலைமை வந்து அவங்கள ஒரு வேளை நீக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் அந்த கட்சி முழுமையாக திருமதி Armstrong அவர்கள் பின்னாடி தான் வரும்.
இந்த அவதூறு பரப்பிய ஜெய்சங்கரும் ஆனந்த் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்து பரிமாற இருப்பவர் எழுத்தாளரும் வழக்கறிஞருமான சவிதா முனுசாமி அவர்கள். சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து Armstrong மனைவி பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திரைப்பட இயக்குனர் Pa.Ranjith தின் மௌனம் என நிறைய பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. வணக்கம்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜோட கட்சியோட முன்னாள் தலைவர் Armstrong படுகொலைக்கு பின்னாடி அவங்க மனைவி Porkodi க்கு ஒரு முக்கிய பதவி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு அந்த பதவி பறிக்கப்பட்டிருக்கு. வந்து எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை?
இது பதவி பறிக்கப்பட்டதா அவங்களுடைய உட்கட்சி சம்பந்தப்பட்டமான விஷயம்னு நாம விட்டுடலாம். அது பொதுவெளிக்கு வந்திருக்கு. திருமதி Armstrong இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து தலைவராக இருக்கக்கூடிய ஆனந்தன் என்பவர் பதவியிலிருந்து உங்களை நீக்கிறோம், நீங்க வீட்லயே இருங்க, குழந்தைய பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தேசிய கட்சி கூட தலைமை வகிக்கக்கூடியவர் ஒரு பெண்ணான மாயாவதி தான் பெஹன்ஜி அவர்கள். அப்போ அந்த தேசிய கட்சியில் உள்ள தலைமை வகிக்கக்கூடியவரே ஒரு பெண்ணாக இருக்கும்போது மாநிலத்துல நீங்க ஒரு பெண்ணை வந்து பதவி பறிக்கிறது, அதுக்கும் சொல்லப்படுகின்ற காரணம் வந்து மிகவும் கீழ்த்தரமான ஒரு காரணம், ஆணாதிக்கத்தனமான ஒரு காரணம். வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. உள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆனந்தன் தரப்புல வந்து நான் அப்புறமா அறிஞ்ச விஷயம்னு பாத்தீங்கன்னா Armstrong அண்ணன் உடன் பிறந்த சகோதரர்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, ஆனந்தன் தரப்புல நிற்கிறாங்க. அப்போ சொந்த அன்னைக்கே அவங்க உறுதுணையா இல்லைன்றது மிகவும் பெரிய வருத்தத்திற்குரியான ஒரு செயல். அதுவும் இல்லாம அவங்க கணவனை இழந்து ஒரு தனி ஒரு பெண்ணா குழந்தைய வீட்டுல விட்டுட்டு சமூகம் சார்பா தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க சும்மா முடங்கி போயிடல.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு உட்கட்சி விவகாரமாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இப்போ Armstrong படுகொலைக்கு பிறகு இவங்க பதவிக்கு வந்த பிறகு அந்த கட்சி சம்மந்தமாக வெளியவும் பரவலாக ஒரு ஒரு அறிமுகம் வந்திருக்கு. இது கட்சியை வளர்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்தாமல் ஸோ அவங்கள ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது இது கட்சிக்கும் ஒரு பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அதை எப்படி பார்க்கணும்?
கண்டிப்பா இது கட்சிக்கு ஒரு பின்னடைவு தான். ஏன்னா பகுஜன் சமாஜ் கட்சி Armstrong அண்ணன் வந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக தலைவராக இருக்கிறதுனால தான் அது பரவலாக அறியப்பட்டுச்சு. அவர் இருக்கும்போதே அவர் நல்ல ஃபேஸ் வேல்யூ, அவருடைய கரிஷ்மா வந்து இப்போ இருக்கிற லீடருக்கு ஆனந்துக்கு கிடைக்காது. ஆனால் அவர் தன்னை ஒரு Armstrong மாதிரி நினைச்சிட்டு அவர் பண்ணுறதும் இறங்குறதும் பில்டப் பண்ணுறதும் ஓவராக இருக்குது. Armstrong அண்ணன்ற ஒரு முகத்தால தான் அந்த கட்சி பரவலாக அறியப்பட்டுச்சு. ஸோ அவங்களுடைய மனைவி அதுக்கான தகுதி உடையவராக இருக்கிறாங்க. அவங்க வந்து இறங்கி பணி செய்யறதுக்கு தயாராக இருக்கும்போது அதை கட்சி தலைமை வந்து ஏற்கணும், அங்கீகரிக்கணும். இப்போ அந்த அம்மாவை நீக்கிட்டாங்கன்னா கட்சியில் யாருமே இருக்க மாட்டாங்க. முக்கிய செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே வெளியே வந்துருவாங்க. அப்போ அவங்க தனி கட்சி ஆரம்பிக்கக்கூடிய எல்லா பலமும் அவங்களுக்கு உருவாயிடுது. அதை வந்து பகுஜன் சமாஜ் கட்சி அதுக்கு அனுமதிக்காம அவங்களை பயன்படுத்திக்கணும் அந்த கட்சி வளர்ச்சிக்கு. அவங்கள பெரம்பூர்ல ஒரு வேட்பாளராக நிற்க வைக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. பெரம்பூர் தொகுதியை ஒரு டார்கெட் பண்ணி தான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸ்டாலினோட முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தொகுதி அது. ஆனந்தன் தனிப்பட்ட முறையில கட்சியினுடைய பெயர்ல வச்சு நீக்கியிருக்காரு. இது வந்து முற்றிலும் ஃபோர்ஜரின்னு சொல்லி அவங்க வழக்கு தாக்கல் உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்ண போறாங்க. இது மாதிரி ஒரு அவதூறு செய்தியை ஊடகத்துல பரப்பி விட்டுருக்காங்க. ஏன்னா இது கட்சி தலைமை தான் இப்போ முடிவு செய்யணும். இவங்களோ இவங்க வந்து ஸ்டேட் கோஆர்டினேட்டர், இவங்க இவங்களை தூக்க வேண்டிய அதிகாரம் வந்து ஆனந்தனுக்கு கிடையாது. ஏன்னா இவர்களால் நியமிக்கப்பட்டவங்க தான் ஆனந்தன். ஸோ ஆனந்தனுக்கு கிடையாது, கட்சி தலைமைக்கு தான் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் வந்து இவங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. முன்னாடி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண ரஞ்சித் போன்றவர்கள்லாம் கள்ள மௌனம் காத்துன்னு இருக்காங்க. அவங்க தரப்புல ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி அறிக்கை மாதிரி ஒரு லெட்டர் பேடில் விட்டுருக்காங்க. அது வந்து ஒரே ஒரு மேம்போக்காக இருக்குது. இப்போது அந்த வழக்கு சம்மந்தமாக சிபிஐக்கு கொண்டு போகிறோம், நாங்கள் பக்கபலமாக இருப்போம், ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு பிரிவினைவாதி செயல்கள்லாம் ஈடுபட்ட அப்படி ரஞ்சித்து திருமாவுக்கு அகைன்ஸ்டாக செயல்பட்ட அப்படி. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுன்னு தான் இருக்காங்க. சினிமா எடுக்கிறது, இவங்க பாட்டுக்கு வானம் திருவிழாங்கன்னு நடத்துறது, தலித் அல்லாதவர்களை கூட்டு வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கூட சமூக ஊடகத்தில் அதை கண்டித்து எழுதியிருந்தேன். Mari.Selvaraj இயக்கிய வாழை திரைப்படம் குறித்து சமூகமே பொது சமூகத்தினுடைய பார்வை எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. அந்த படத்தை ஒரு த ஆசிரியருக்கும் மாணவனுக்குள்ள ஒரு அந்த அட்டாச்மெண்ட்டு அப்படி பார்க்குறாங்க. இந்த நபர் மட்டும் வித்தியாசமாக பார்க்குறாரு, பாலியல் கண்ணோட்டத்தோடு பார்க்குறாரு. ரொம்ப கேவலமாக அந்த ஆளுக்கே உரிய தன்மை அது. அந்த ஆள் அவருடைய கழிவிறக்கத்தை தான் எழுத்துன்னு சொல்லி இங்கே வித்துன்னு இருக்காங்க இலக்கிய உலகத்தில். அதை படிக்கிறதுக்கும் ஒரு பெருங்கூட்டம் இங்கே வறட்சியாக சுற்றின்னு இருக்காங்க, இலக்கிய வறட்சியோட சுற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நபரை கொண்டு வந்து இந்த ரஞ்சித் தான் நடத்தும் வேர் சொல்லுகின்ற தலித் இலக்கிய கூடுகையில் அந்த நபரை கூட்டின்னு வந்து அலங்கரிக்கிறாங்க மேடையை. படத்துல எடுக்கிறது ஃபுல்லா தலித் தலித் தலித்னு எடுக்கிற நீ சரி சரின்னு சொல்லி அதை ஒரு வியாபாரம் பண்ற. ஆனா வந்து நீ நடத்துற இலக்கிய கூடுகள்ல வந்து பொது சமூகத்தின் அங்கீகாரத்தை நீ கோர்ற, பொது சம பொது சமூகத்தை கூட்டின்னு வந்து கௌரவிச்சுன்னு இருக்க. அவ படம் பண்றதுக்கு ஒரு முகமாகவும் உன்னுடைய செயல்பாடுகள் சொல் வேறு செயல் வேறு அப்படின்னு ரெண்டு தர ரெண்டு விதமா இருக்கிறாங்க.
இப்போ ரஞ்சித்தோட மௌனங்கிறது சமூக வலைதளங்களையும் கேள்விக்குள்ளாக்கப்படுது. வந்து குறிப்பாக Armstrong படுகொலை இப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து ஒரு அரசியல் படுகொலை அப்படிலாம் சொன்னார்.
ம்
பட் ஆனால் இப்போ பார்க்கும்போது ஒரு அரசியல் நடவடிக்கை சொன்ன அவர் எதுவுமே பேசாமல் இருக்கார்.
சிபிஐக்கு வந்து இப்போ போகணும்னு இவங்க விருப்பப்படுறாங்க. ஆனந்தன் தரப்பு போகாம ஆதாரங்கள் இருக்கு, இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகைக்கு இதுல உடந்தையா இருக்காரு, இந்த கொலைக்கு ஒரு பின்புலமா செயல்பட்டிருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து ஆனந்தன் தரப்பு முன்வைக்கிறாங்க. முன் வச்சா நீங்க அதற்கான ஆதாரங்களை காவல்துறையிடமும் சப்மிட் பண்ணணும், இல்லை நீதிமன்றத்தில் ஒரு வழக்காகவோ தாக்கல் பண்ணணும். எதுவுமே பண்ணாம அவங்க மௌனம் காக்கிறதுனால இவங்க தனித்து விடப்பட்டிருக்கிறாங்க. Armstrong அண்ணனுடைய திருமதி Armstrong அவர்கள் தனித்து விடப்பட்டு ஒரு கண் கலங்கி ஊடகத்துல பேட்டி கொடுக்குறாங்க. இது போன்ற தருணங்களில் அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்க வேண்டியவங்கெல்லாம் அன்னைக்கு அரசியல் பண்ணவங்களாம் இன்னைக்கு எதுவும் வாய் திறக்காம கள்ள மௌனிகளா இருக்கிறாங்க. என்னை போன்றவர்கள் தான் சப்போர்ட் பண்ணின்னு இருக்கோம் திருமதி Armstrong அவர்களுக்கு. அதை வச்சு அரசியல் பண்ண ரஞ்சித் எல்லாம் எங்க வாயை திறக்கானும்,
ரஞ்சித்தோட மௌனத்துக்கு என்ன காரணமாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
என்ன ஒதுங்கி போறாங்க அவங்க. என்னவா இருக்க முடியும்னா எனக்கே தெரியல. அது வந்து சும்மா அப்போ பரபரப்பா வச்சுட்டு ஒரு நான் தான் இவங்களுக்கு சேஃப்கார்ட், பொது சமூகத்தை அப்படி நம்ப வைக்கிறது, நான் தான் இவங்களுக்கு பாதுகாவலன்னு சொல்லி உள்ளே பார்த்தோம்னா அப்படி எதுவும் இல்லை. அவங்க பாட்டுக்கு படம் எடுத்துட்டு இருக்காங்க, அவங்க வேலைகளை செஞ்சுன்னு இருக்காங்க, வருவாயிட்டக்கூடிய வணிகம் சார்ந்த வேலைகளை அவங்க பண்ணின்னு இருக்காங்க. இவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியல. வேணும்னா அவங்கள தான் கேட்டு பார்க்கணும், எந்த வகையில் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க, பொது வெளியில ஆதரவு ஆதரவாக இருக்காங்கன்ற மாதிரியான எந்த பிம்பமும் இங்கே தெரியல நமக்கு.
உங்களுக்கு நேரடியாக ஆம்ஸ்ட்ராங்கோட பழக்கங்கள் இருந்தால் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ Armstrong அண்ணெல்லாம்
பற்றி அவரை பற்றி உங்களோட பார்வை என்ன?
என்னுடைய பார்வையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம், யானைக்கு நிகரான யானை பலம்னுவாங்களே அந்த மாதிரி ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தார். இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு அரசியல் சம்மந்தமாக ஏதாவது ஒரு தைரியமாக பேசணும்னா கூட எங்களுக்கு அது ஒரு பின்புலமாக இருந்தார். எங்களுக்கு எங்களை யாரும் நெருங்க முடியாத அளவுக்கு. இப்போ ஹைகோர்ட்லேயே நாங்கள் போகிறோம்னு வச்சிங்களேன், ஹைகோர்ட்டில் நான் Armstrong அண்ணனோட கட்சியிலையும் இல்லை இதுலேயும் இல்லை, ஆனால் இவங்களுடைய பிம்பம் வழக்கறிஞர்கள் இவங்க வந்து Armstrong அண்ணனோட தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கொஞ்சம் எட்டடிப்பாங்க. பட் அவருடைய இறப்புக்கு முன்னாடி எனக்கு கோர்ட்டுக்கு போகிறதுக்கே ஒரு வித சங்கோச்சமாக இருக்குது. போகும்போது இவங்களுக்கு ஒரு அசால்ட்னஸ் இருக்குது ஒரு சாதி இந்துக்கள் மத்தியில். ஒரு மிகப்பெரிய ஒரு அரணாக இருந்தவர். எனக்கு சட்ட புத்தகங்கள் நிறையா கொடுத்துருக்காரு. ஏதாவது உதவி வேணுமான்னு தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருப்பார். ஏதாவது நான் இதுவரையிலும் எந்த உதவி அவர்கிட்ட கேட்டதில்லை, ஆனால் கேட்டுகிட்டே இருப்பார். ஏதாவது உதவி வேணுமாம்மா, ஏதாவது உதவி வேணும்னா கேளுமா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருப்பார். ஒரு நிறைய மாநாடுகள் நிகழ்ச்சிகளில் நானும் அவரும் ஒரே மேடையில் பங்கேற்றிருக்கிறோம். வீட்டுக்கு அழைச்சிருக்காரு. வீட்டுக்கு அழைச்சிட்டு உட்கார வச்சு அவரு காஃபி போட்டுன்னு வந்து கொடுத்துரு கொடுத்துட்டு என்கிட்ட பேச மணிக்கணக்கில் அரசியல் பேசக்கூடியவர். தனிப்பட்ட முறையில் மிக சிறந்த ஒரு எளிமையான மனிதர். ஈஸியாக சாமானிய மக்களும் எளிதில் அணுகக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்தார். அதனால தான் அவர் பீப்புள் கிட்ட பீப்புள் எதுக்கு அவ்வளோ அழுதாங்க அப்படின்னா மக்கள் அப்படி ஒரு லீடர் இருந்தது தெரியலன்னு சொல்லி இங்கே நார்மல் பீப்புள் சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய இறப்பு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ பீப்புள் அழுதாங்கன்னா, இப்போ ஒரு அரசியல் தலைவரை ஈஸியாக போய் பாத்திர முடியாது. ஆனால் அவரை போய் ஈஸியாக பக்கத்தில் உட்காந்து சாதாரணமாக பேசுவார். அந்த எந்த ஒரு பார்ஷியாலிட்டி காட்ட மாட்டார். ஒரு நான் ஒரு பெரியவன், நீ ஒரு சிறியவன் சிறியவன், நான் பொருளாதாரத்தில் உயர்ந்தவன், பதவியால் உயர்ந்தவன், அந்த மாதிரி என்ன ஒரு ஈக்குவல். அதனால தான் அவருக்கு டைனமிக் லீடர், சமத்துவ தலைவர்ன்ற பேரே வந்தது. சமத்துவ தலைவர்னு அவர் எதுக்காக அழைக்கிறா, எல்லாரையும் ஈக்குவலாக பழகுவார். ஈக்குவாலிட்டி தான் அவருடைய பேசுறது மட்டும் இல்லை, செயல்லையும் இருந்தார்.
இறப்புக்கு பிறகு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க ஒரு அரசியல் ஒரு ஆக்டிவாக இருந்தாங்க வந்து இப்போ அது அவங்க பதவி பறிக்கப்பட்டிருக்கு. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்களோட அடுத்த நடவடிக்கைகள் இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய அசம்ஷன் என்னன்னா, கட்சி மேலிடமா அவங்கள வந்து பதவியில தூக்கல, இவங்களா அறிவிச்சிருக்கிறாங்க. அன்லாஃபுல்லா இவங்களே அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, எனக்கு என்னுடைய பதவியை நீக்கக்கூடிய அதிகாரம் பெஹன்ஜி மாயாவதி அவர்களுக்கு தான் இருக்குது, என்னால் நியமிக்கப்பட்ட மாநில தலைவரான ஆனந்தனுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியும் ஒரு வேளை மாநில த தலைமை வந்து அவங்கள ஒரு வேளை நீக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் அந்த கட்சி முழுமையாக திருமதி Armstrong அவர்கள் பின்னாடி தான் வரும். அவங்க பின்னாடி எந்த ஆதரவாளர்களும் போக மாட்டாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் வேணா போகலாம். But ninety nine point nine percent திருமதி Armstrong பின்னாடி தான் வருவாங்க. அப்போ இவங்க புது கட்சி ஆரம்பித்தாலும் அதுக்கான பலமும் அப்போ BSP க்கு தான் அது மிகப்பெரிய ஒரு சரிவாக ஏற்படும். அதனால திருமதி Armstrong அவர்களே தலைவராக நியமிச்சு தொடர்ச்சியாக அந்த பதவியில் நியமிக்கிறது தான் BSP க்கு லாபம். இப்போ அரக்கோணம் எடுத்துங்க, வேலூர் இது திருவள்ளூர் எடுத்துக்கோங்க, தனி தொகுதிகள் இங்கே நின்னாங்களா கூட அவங்களுக்கு வந்து வெற்றி வாகைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. இப்போ அரக்கோணம் தொகுதியில் வந்து வேறு ஜாதி இந்துக்களுடைய ஓட்டு தான் விழும், இல்லை பக்கா தலித்துகள் ஓட்டு விழுந்தாவே அன் சாலிடாக வெற்றி. ஏன்னா பெரும்பான்மை மக்கள் அங்கே இருக்காங்க. அவர் வந்து வெறும் தலித்துகளுக்கு மட்டும் ஒர்க் பண்ணல, பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட நிறையா வேலை செஞ்சுருக்காரு. பகுஜன்னால வெகுஜன மக்கள் தானே, not only Dalit. அப்போ வெகுஜன மக்கள்கிட்ட அவர் வேலை செஞ்சனால தான் அவர் வந்து ராமதாஸ் மீட்டிங்லும் போய் அவரை அழைச்சி பேச உட்கார வைப்பாங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய இடஒதுக்கீடுக்காகவும் அவர் குரல் கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய வரவேற்பு இருக்குது. அவங்க திருவள்ளூர்ல நின்னாலும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அரக்கோணத்தில் நின்னாலும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பெரம்பூர்ல நின்னாலும் என்னை போன்றவர்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வேலை செய்வோம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சிக்குள்ளே அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு இது உள்கட்சியில் இருக்கிற அதிகார போட்டி அப்படிங்கிறது ஒரு பா ஒன்று, இன்னொன்று வெளியிருந்து வேறு ஏதாவது அழுத்தம் இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கட்சியில் வெளியிலிருந்து அழுத்தங்கள்னா அவர் வந்து இவங்க குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல, ஆனந்தன் வந்து முற்றிலும் முரணா செயல்பட்டுன்னு இருக்காரு. மன அளவில் எனக்கு தொந்தரவு கொடுக்காரு, அழு உளைச்சல் கொடுக்குறாரு அப்படின்னும் போது மேபி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ செல்வ பெருந்தகைக்கு எதிரான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதா அவர் சொல்றாரு. ஆனால் எந்த நடவடிக்கை எடுக்கிறாருன்னு ஒரு அவங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டுச்சோ தெரியல. அப்போ ஒருவேளை ஆளும் கா அரசு தரப்புல இருந்து ஏதாவது சைலண்டாக அவரை சைலண்ட் மோட்ல இருக்க சொல்லி சொல்றாங்களா மறைமுகமா? ஏன்னா அவங்களுக்கு அண்ணன் இருந்த உடனே அவங்களுக்கு மிரட்டல் கடிதங்கள்லாம் வர வந்துச்சு இல்லையா? அதனால அவங்க கலங்கி நிற்கிறாங்க.
இப்போ இதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாகவே அரசியலில் பெண்கள் ஈடுபடுறதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது, தடைகள் உருவாக்கப்படுது. வந்து குறிப்பாக தலித் அரசியலில் இப்போ இவங்க இருக்காங்க வந்து இவங்களுக்கு மேலே அது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து குறிப்பாக தலித் அரசியலில் பெண்கள் வரதில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இவங்களுக்கே இந்த மாதிரியான அழுத்தங்கள் கொடுக்குறாங்கன்னா என்ன, அவர் ஒரு ஒரு நல்ல ஒரு கரிஷ்மா, பீப்புள் கரிஷ்மா இருக்க லீடருக்கே ஒரு மனைவி.
ம்.
இவங்க வந்து சும்மா மனைவியை மட்டும் வீட்டில் இல்லை, அவங்க பௌத்த செயல்பாடுலாம் ஈடுபட்டு தான் இருந்தாங்க, அவரோட டிராவல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு பதவியா அந்த கட்சியிலேயே ரெண்டு மூணு பெண்களுடைய பதவியும் பறிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க நல்லா பேசக்கூடிய பெண்களுடைய பதவிகளை பறிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய இவங்களுடைய பதவியை பறிக்கிறதுக்கான காரணங்கள் நீங்கள் வீட்டில் இருங்க, குழந்தைய பார்த்துங்கன்னு சொல்றது வந்து மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இது எந்த நாடு எந்த உலகத்தில் இருக்காங்க? உங்களுடைய தலைமையே, தேசிய தலைமையே ஒரு பெண்ணு தான். வீட்டில் இருன்னு சொல்றது வந்து தேசிய தலைமையினால விடப்பட்ட ஒரு அறிக்கையாக கம்பல்சரி இது இருக்காது. இது ஆனந்தன் தரப்புல சட்ட ஒரு அதிகாரமே இல்லாத ஒரு இவங்களே வச்சுட்டு அவதூறு பரப்புனது இது. இது வந்து ஒரு இது வந்து செய்தி வந்து ஒரு அவதூறு செய்தி அப்படியே தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து இவங்க மேலே மட்டும் இல்லை, ஏற்கனவே வேறு சில வேறு சிலர் மேலேயும் பெண்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பின்னணியில் கேட்குறேன், பொதுவாக தலித் அரசியலில் பெண்களுக்கு இந்த மாதிரி தடைகள் ஏன் ஏற்படுது? அவங்க
ஜென்ரலாக பெண்கள்னு நீங்கள் கேட்கலாம், தலித் பெண்கள்னு தான் கிடையாது. ஏன்னா பெண்களுக்கு ஆளுமை பண்பு அதிகம். அதனால தான் இந்த ஆண் சமுதாயம் எப்பவுமே ஒரு பெண்களை தட்டியே வச்சுன்னு இருக்காங்க. நீங்கள் அரசியலுக்கு வரக்கூடாது. ஒரு பெ ஒரு குடும்பத்தை ஒரு பெண் என்ன மாதிரி நிர்வகிக்கிறா, அந்த குடும்பத்தில் நிதி அமைச்சரும் பெண்ணாக தான் இருக்கிறா. ஒரு நிதி எவ்வளோ ஆளு ஒரு ஆளுமை பண்ணுறா, ஒரு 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 குடும்பத்தை எப்படி நிர்வகிக்கிறா. ஆளுமை பண்பு ஆண்களை விட பெண்களுக்கு அதிகம். இவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னா இவங்களால இருக்க முடியாது. எடுத்துக்காட்டு நீங்கள் ஜெயலலிதா அம்மாவே எடுத்துங்க. எவ்வளோ பெரிய நான் ஆண்ட பெருமை, நான் ஆண்ட சாதியின் மீசியை முறுக்கின்னு தென் மாவட்டத்தில் சுற்றி இருந்தா ஆளாளப்பட்ட அரசனும் வந்து குனியணும், இங்கே வந்து குனியணுன்ற மாதிரி அந்த அம்மா காலில் விழுந்து கிடந்தாங்க. ஸோ பெண்கள் வந்துட்டா இங்கே சிக்கல், ஆண்களுக்கு டப்பா டான்ஸ் ஆடிடும். ஜெயலலிதா அம்மாவை பார்த்து எல்லாரும் அரண்டு போயிருக்காங்க. தலித் பெண்கள் அந்த அம்மா அரசியல் இல்லாமல் ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்ல வந்தவங்களே அப்படி இருக்காங்க. இந்த தலித் பெண்கள் நாங்களெல்லாம் கூப்பிட்டா எங்களுக்குலாம் அரசியல் தெரியும், எங்க நிறைய பொருளாதார ஒடுக்குமுறைகள், சாதிய ஒடுக்குமுறைகள் எல்லாத்துக்கும் ஒரு போர் குணத்தோட நாங்கள் வருவோம். அப்படி வரும்போது இங்கே என்ன ஆகும், எல்லாமே தலைகீழாக மாறும் அப்படின்ற பயம் இங்கே எல்லாருக்குமே இருக்குது. அதனால பெண்களை தட்டி தட்டி வைக்கிறாங்க. மீறி வர்ற பெண்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணி தள்ளணும்னு நினைக்கிறாங்க. பொது வாழ்க்கைக்குன்னு வந்துட்டா கேரக்டர் அசாசினேட்லாம் தூக்கி ஓரமாக போட வேண்டியதுதான். நானும் அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்பி எலெக்ஷனில் போட்டிட்டு அஞ்சு ஆறாயிரம் வாக்குகள் வாங்கினேன் நான். அப்போ எனக்கு நிறைய அழுத்தங்கள் கொடுத்தாங்க வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு, என்னை கடத்துக்கிறதுக்கெல்லாம் பிளான் பண்ணாங்க. ஏன்னா நான் ஜெயிக்கிறேன்றதுனால கிடையாது, இவங்களுடைய வண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்றி பிரச்சாரம் பண்ணேன். இந்த ரூலிங் பார்ட்டி, இந்த ஆப்போசிட் பார்ட்டியோட கேடுகட்ட அரசியல் செயல்பாடுகளை, மக்களுக்கு எதிரான திட்டங்களை, அவங்களுடைய ஊழல்களை மக்கள் மத்தியில் பிரச்சாரமாக அம்பலப்படுத்துறதுக்காகவே நான் அந்த தேர்தலில் நின்னேன். கெடுவாய்ப்பாக எனக்கு வந்து மக்கள் நிறைய ஓட்டு போட்டாங்க. ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அந்த நாடா அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி ரிசர்வ் தொகுதி. அந்த தொகு அங்கே நிற்கும் போது எனக்கு ஒரு ஆறு நாள் தான் பிரச்சாரத்துக்கு தேதி கொடுத்தாங்க. அந்த ஆறு நாளில் என்னால் எல்லா தொகுதியும் கவர் பண்ண முடியாது. மீறி நான் பிரச்சாரம் பண்ணேன். எனக்கு ஒரு அஞ்சாயிரத்து சில்லற ஓட்டு போட்டாங்க மக்கள். அம்பேத்கரைட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய மாநில தலைவராக அப்போ நான் இருந்தேன். அது சார்பாக கோட் சின்னத்தில் போட்டிருந்தேன்.
உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தவங்க யார்? உங்களை விலக்க சொல்லி அழுத்தம் கொடுத்தவங்க?
விளக்கு சொல்லி அழுத்துக்கணும் ஜெகத் ரட்சகன் தரப்பு தான். அப்புறம் வாக்கு எண்ணும் போதே அவரே வந்து பேசினாரு, என்னம்மா இவ்வளோ ஓட்டு வாங்கிட்டு இருக்க, போஸ்டல் ஓட்டுலாம் இவ்வளோ வந்திருக்கு உனக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா எங்கள் அப்பா ஒரு மக்கள் போராளி எங்கள் பகுதியில். நான் என்னன்னா இவங்களுடைய இதெல்லாம் அம்பலப்படுத்துவேன், இவங்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தேன் நான். இவங்களை அவங்களுக்கு வாக்குகள் சரிஞ்சிருவேன், எனக்கு வாக்குகள் விழுன்றதுனாலலாம் என்ன ப்ரெஷர் கொடுக்கல, அவங்கள அம்பலப்படுத்தின்னு இருக்கனே அப்படின்ற ஒரு செய்கையினால எனக்கு ரொம்ப அழுத்தங்கள் கொடுத்தாங்க. நன்றி.